ஒரு கேள்வி கேட்கலாமா டாக்டர்?
ம்.
மாரடைப்பு வருவதற்கு ஒரு மாதம் முன்னாடியே எந்த மாதிரி அறிகுறிகள் வரும்னு சொல்ல முடியுமா?
ஐயோ, நல்ல கேள்வி தேன்மொழி. மாரடைப்பு திடீர்னு வராது.
ம்.
சில நேரம் முன்னாடியே நம்ம உடம்பு சிக்னல் கொடுத்துடும்.
ம்.
ஆனால் நம்ம தான் கவனிக்க மாட்டோமே. முதல்ல மார்பு சற்று நெருப்பு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
சிலர் சொல்வாங்க, காரமான உணவை சாப்பிட்டதை போல எரிச்சல் வருகிறதுன்னு.
ம்.
அது ஜீரண பிரச்சனைன்னு நினைப்பாங்க. இரண்டாவது சொட்டான், அடிக்கடி சோர்வாக இருப்பது போல் உணர்வார்கள்.
ம். ம்.
ஒரு சின்ன வேலை செய்தாலும் சீக்கிரமே சோர்வடைஞ்சு இதுக்கு மேல முடியாதுடா சாமின்னு சொல்லுவார்கள்.
ம்.
மூன்றாவதா, மூச்சு விட சிரமப்படுவது.
ம். ம்ஹும்.
படிக்கட்டுல ஏறினாதான் இல்ல, சில சமயம் படுக்கையில படுக்கும்போது அல்லது ஓய்வு எடுக்கும் போது கூட மூச்சு திணறல் வரும்.
ம். ம்.
நான்காவதுன தோள் பகுதி, கையில, முதுகு பகுதின்னு அடிக்கடி வலி ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
ம்.
நம்மளுங்க இது தெரியாம அந்த வலிக்கான மாத்திரையை மட்டும் வாங்கி சாப்பிடுவாங்க.
ம். ஐந்தாவது.
தூக்கம் இல்லாமை. இரவில் அடிக்கடி எழுந்து மூச்சு திணறல் அல்லது அசௌகரியங்கள் ஏற்படும்.
ம்ஹும்.
திரும்ப தூங்கலான்னு கண்ணை மூடினா தூக்கமே வராது. ஆறாவது அறை, வயிற்றுல எரிச்சல், நெஞ்செரிப்பு, கேஸ் பிரச்சனை மாதிரி இருக்கும்.
ம்ஹும். ம்.
அதை போல் அடிக்கடி குமட்டல் ஏற்படுவதும் மாரடைப்பின் சிக்னல் கூட ஆகலாம்.
ம்.
ஏழாவதாக தலை சுற்றல்.
ம். ம்.
சில நேரம் நம்ம சுற்றி எல்லாமே சுழல்வது போல தோணும்.
ம். ம்.
ஆனா அதை வெயில் அடிச்சதுன்னு நினைச்சு விட்டுடுவோம்.
ம். எட்டாவது.
மன அழுத்தம், பயம். திடீர்னு காரணமே இல்லாம மனசு கலங்கி போயிருக்கும். ஏதோ நடக்க போகுதுன்னு ஒரு பயம் வரும்.
ம்.
வேலை சரியா போயிட்டு இருந்தாலும் மனசு நிம்மதி இல்லாம இருக்கும். ஒன்பது, இதுதான் கடைசி பாயிண்ட். சாதாரணமா வெயில்ல நடந்தா வியர்க்கலாம். ஆனா சிலர் ஏசி அறையிலே இருந்தாலும் திடீர்னு குளிர்ந்த வியர்வை விட்டுடுவாங்க.
ம்ஹும்.
இந்த ஒன்பதையும் தாண்டியும் முக்கியமா பத்தாவதா ஒண்ணு சொல்றேன்.
ம். ம்.
அதுதான் கவனக்குறைவு.
ம்.
இந்த மாதிரி எல்லா சிக்னல்களும் வந்து கையசைச்சாலும் மட்டும் நாம அதை கவனிக்காம போயிடுறோம்.
ம். ம். சூப்பர் டாக்டர். கடைசியா ஒரு கேள்வி. மாரடைப்பு வர்றதுக்கு முன்பாக இப்படி சின்ன சிக்னல்ஸ் வந்தா நம்ம என்ன பண்ணணும்?
ம். முதல்ல அருண், அதை புறக்கணிக்காதீங்க.
ம்.
ஜீரண பிரச்சனை, சோர்வு, ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லி தள்ளி விடாதீங்க.
ம்.
உடனே ஒரு E C G, cholesterol test, blood pressure check பண்ணிக்கோங்க.
ம்.
முக்கியமா மூச்சு திணறல், மார்பு வலி, வியர்வை நீடித்தா அப்ப மருந்து குடிக்க நிக்காம உடனே மருத்துவமனைக்கு போயிடுங்க.
ம்.
ம்.
அப்ப உடனே டாக்டரை பார்த்தா நம்ம இதயம் காப்பாற்றப்படலாம்.
ம். ம்.
தாமதம் பண்ணினா அந்த இதயம் தான் நம்ம விட்டு போயிடும்.